இப்ப நீங்க பாக்குறது நம்ம Shiva Textiles காந்திபுரத்துல இருக்குங்க. இங்க வந்து ஸ்லிப்பர்ஸ் எல்லாம் நைன்டி நைன் ருபீஸ். இப்ப நீங்க பாக்குற ஸ்லிப்பர்ஸ்ல எது எடுத்தாலுமே தொண்ணூத்தி ஒன்பது ரூபா தான். நல்லா மாடர்னா ஃபேன்சியா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இருக்குங்க. தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு Fancy Slippers எல்லாம் கொடுக்குறாங்கன்னா உங்களால நம்ப முடியுதா? நம்ம Shiva Textilesல கொடுக்குறாங்க. நிறைய வெரைட்டி இருக்கு. இப்ப நீங்க பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா நைன்டி நைன். இதுலயே நிறைய வெரைட்டி இருக்கு. ஒன் பை ஒன்னா காட்டுறேன். இந்த ரெட் கலர் பேட்டர்னும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நைன்டி நைன் ருபீஸ் தான். பாருங்க, இதுலயே மென்ஷன் பண்ணியிருக்கு. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெட் கலர்ல ஃபிளவர் பிரிண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி கிரே கலர்ல இருக்கிற ஸ்லிப்பர் எல்லாமே உங்களுக்கு சைஸும் நிறைய சைஸஸ் அவைலபிள் இருக்குங்க. அது மட்டும் இல்லாம இவங்க கிட்ட ஒன் செவன்டி நைன்ல இருந்தே டெய்லி வேர் சாரீஸ் இருக்கு. லாங் வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ கீழே டேக் பண்றேன், வேணா பாத்துக்கோங்க. பாருங்க, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பேட்டர்ன் எல்லாமே பிளாட் டைப்ல கொடுத்துருக்காங்க. ஹீல்ஸ் கிடையாது, பிளாட் டைப்ல. இவங்களுக்கு மட்டும்தான் இருக்கா, லேடிஸ்க்கு மட்டும்தான் இருக்கா அப்படின்னு கேட்டா இல்லைங்க, மென்ஸுக்குமே இருக்கு கலெக்ஷன்ஸ் நிறைய. இந்த மாதிரி ஸ்லிப்பர்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி சரிங்களா? இந்த மாதிரி உங்களுக்கு வந்து இந்த மாதிரி Fancy Slippers எல்லாம் உங்களுக்கு வந்து one fifty, one forty nine இந்த மாதிரி ரேஞ்சஸ்ல கொடுத்துருக்காங்க. ஒவ்வொன்றும் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாடல்ல இருக்குங்க. பாருங்க, இந்த மாதிரி ஸ்லிப்பர்ஸும் கூட உங்களுக்கு அவைலபிள் இருக்கு. இதெல்லாம் நூத்தி நாற்பது ரூபாய். ஸோ ரேட்டை பொறுத்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கலெக்ஷன்ஸை பொறுத்து ரேட் வந்து உங்களுக்கு மாறுங்க. சைஸும் நிறைய வேரியபிள்ல சைசஸ் வச்சிருக்காங்க. இது ஒன் டுவெண்ட்டி தான். பாருங்க, கிட்ஸுக்கான ஸ்லிப்பர்ஸ் கூட இருக்கு. இந்த மாதிரி ஷூஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா டூ தேர்ட்டிக்கே இருக்குங்க. இது பாருங்க, உங்களுக்கு நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் இதுலயுமே வந்து வச்சிருக்காங்க. ஒன் செவன்.